ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, விதி அனுமதித்தால் நீ இதை கேட்பாய் என்று நான் ஏன் கூறினேன் தெரியுமா? விதி அதன் வசத்தில் உன்னை பிடித்திருக்கிறது. அதனுடைய எண்ணத்தை உன்மேல் திணித்திருக்கிறது. அதனுடைய எண்ணத்தால் தான் இப்போதெல்லாம் நீ நல்லதை தவிர்த்து வருகிறாய். உன் அருகில் நல்ல சக்திகள் இருந்தாலும் அதை கைப்பற்றத் தெரியாமல் தீய சக்தி சொல்லும் வழியில் நடந்து வருகிறாய். உன்னுடைய நம்பிக்கை இப்போதெல்லாம் தெய்வத்தின் மீது இருப்பது கூட இல்லை. தெய்வத்திடம் சொன்னால் எதுவும் நடப்பதில்லை. தெய்வம் பொறுமையாக இருக்கிறது. தெய்வம் பொறுமையை இழந்து அதனுடைய சக்தியை காட்டுவதற்குள் என் வாழ்க்கை முடிந்துவிடும் என்ற எண்ணம் இப்போது உனக்கு வந்துவிட்டது. அதனால் நீ இப்போது எங்கெங்கோ செல்ல தொடங்கிவிட்டாய். செலவுகள் செய்தாலும் உடனடியாக எனக்கு நடக்க வேண்டும் என்று மனிதர்களை தேடி சென்று கொண்டிருக்கிறாய் நீ. அன்பு குழந்தையே, இந்த ஆதி பராசக்தியின் மீது உனக்கு நம்பிக்கை போய்விட்டதா பிள்ளையே? இன்றும் உனக்காகத்தானே உன்னை தேடி வந்திருக்கிறேன் நான். அன்பு பிள்ளையே, உன்னை படாத பாடுகள் படுத்திக் கொண்டிருப்பதை நானும் தானே பார்க்கிறேன். உனக்கு வேண்டாததை செய்து உனக்கு வரும் நல்லதை தட்டி பறித்துக் கொண்டிருப்பதையும் பார்த்துதானே வருகிறேன். உயிருக்கு உயிராக இருக்க வேண்டிய உறவே உன்னை எதிரியாக பார்ப்பதையும் நான் பார்த்து கொண்டுதானே இருக்கிறேன். பெற்றெடுத்த பிள்ளையை கூட ஆகாதவனாக்கி ஒதுக்கி வைத்திருப்பதையும் நான் பார்த்து கொண்டுதானே இருக்கிறேன். நான் கண்களை மூடி அமரவில்லை, காதுகளை பொத்தியும் இருக்கவில்லை. எல்லாம் அறிவேன். உன்னை போல அவசரப்பட்டு நான் எதுவும் செய்து விட மாட்டேன். பொறுமையாக என்ன நடக்கிறது என்று பார்த்து இறுதியில் உனக்கு நல்ல முடிவை கொடுப்பேன். ஆனால் அது நிலையாக உன்னிடத்தில் இருக்கும். இது வேண்டாம் என்று எங்கெங்கோ யார் யார் சொன்னதையோ நம்பி எதெதிரிடத்திலோ சென்று எதை எதையோ செய்து உன் வீட்டிற்குள் கொண்டு வந்து வைக்கிறாயே, அதுவெல்லாம் உனக்கு நல்லதை தரும் என்று நினைக்கிறாயா குழந்தையே? மனிதர்களால் முடியும் என்று நம்புகிறாயா என் தங்கமே? தெய்வத்தால் முடியாதது மனிதனால் முடியும் என்று நீ நம்புகிறாய்.
என்று மனிதனை நம்புவதை விட்டுவிட்டு தெய்வத்தை இறுக பற்றிக் கொள்கிறாயோ அன்று உனக்கு நல்ல காலம் என்பதை மறந்துவிடாதே. நான் உன்னிடம் சொல்வது தெய்வத்தை நம்பு, என்னை இறுக பற்றிக்கொள். என்னை எந்த அளவுக்கு நீ நம்புகிறாயோ அந்த அளவுக்கு உடனுக்குடன் உனக்கு நல்லது நடக்கும். இந்த ஆதி பராசக்தி கூறுவது பொய்யான வாக்கு இல்லை. ஒரு முறையேனும் முழுமையான நம்பிக்கையை என் மீது வைத்துத்தான் பாரேன். உன் தாயை சோதிக்க வேண்டும் என்று நினைத்துத்தான் பாரேன். நடப்பது என்னவென்று அப்போது உனக்கு புரியும். உன் முழுமையான நம்பிக்கை எனக்கு இப்போது தேவைப்படுகிறது. விதியின் வசம் போய்விடாதே. விதியை மதியால் வெல்ல வேண்டும் என்று நினைத்து, உன் அன்னையை மனதார நினைத்து, உன் வெற்றியை தொட வேண்டும் என்பதை நினைத்து, சத்ருக்களை வெல்ல வேண்டும் என்று நினைத்து, இப்போது உன் அன்னைக்கு உன்னால் முடிந்த காணிக்கையை கொடுத்து, அன்பு பிள்ளையே, எதிரியை வென்று வா என் தங்கமே. உனக்காக நான் நிற்கிறேன் உன் பின்னால். என் நிழலில் நீ நிற்கிறாய். அன்பு தங்கமே, வெற்றி உன்னுடையது. விதியின் வசம் போகாதே. உன் நம்பிக்கையால் என்னிடம் வா. உன் காணிக்கையை எனக்காக கொடு. நல்லது பிறக்கும் உடனடியாக உனக்கு. அடுத்த நொடி உனக்கு நல்லது நடக்கவில்லை என்றால் என்னை கேள்வி கேள். பிறகு காத்திருக்கிறேன் நான். ஓம் ஆதி பராசக்தியே போற்றி. நன்றி.